சக்திக்கு வேணா நீங்க பண்ணுங்க, எனக்கு அத்தா வந்தாதான். அப்பா சொன்னாலும் சரி, யார் சொன்னாலும் சரி, என் முடிவு இதுதான்.
கஸ்தூரி, உங்க பொண்ணு விஷயத்த நீங்களே கேட்டு முடிவு பண்ணிக்கோங்க. நான் பேசினா என் அத்தையும் என் மூத்த மருமகளுமே என்ன குறை சொல்லுவாங்க.
சரிங்க சம்மந்தி, நான் கேக்குறேன். சக்தி, வேலு இல்லாம பண்ணிக்கிறியாமா? நேரம் ஆகுது, அதனாலதான் கேக்குறோம். ஒருத்தருக்கு தாலி கோர்க்கறதுனா கூட பரவாயில்ல, ரெண்டு சடங்கும் குறிப்பிட்ட அதே நேரத்துல நடக்கணும். ஒருத்தருக்கு முன்ன பண்ணா அடுத்து அடுத்தவங்களுக்கு பண்ணலாம். மீனா பிடிவாதமா இருக்கா, நீ என்ன சக்தி சொல்ற?
கஸ்தூரி,
ம்?
அவ அமைதியே பதிலா தெரியலையா?